MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தினம் தினம் நம்ம பாயுடைய நிறைய தகவல்கள், நல்ல நல்ல பதிவுகள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு மாலிக் பாயை சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்மா. நல்லா இருக்குமா.
தொடர்ந்து பொதுமக்களுக்காக நிறைய பயனுள்ள தகவல்கள் கொடுத்துட்டு வரீங்க. அந்த வகையில நீங்க பில்லி சூன்யம் ஏவலை பத்தி நிறைய பேசியிருக்கீங்க பாய். இன்னைக்கு என்னோட கொஸ்டின் என்ன அப்படின்னா, இந்த பில்லி சூன்யம் ஏவல் இது எல்லாம் ஒரு வீட்டுல இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான கனவுகள் வந்து காமிச்சு கொடுக்கும்?
ம்
என்ன கனவு வரும் அவங்களுக்கு?
நல்லா கேட்டீங்க. ஆக்சுவலி கனவுன்னு ஒன்று வர்றது பார்த்தீங்கன்னா, சில பேர் நினைக்கிறாங்க, சில பேர் சொல்லுவாங்க கனவு தானே அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு. கனவுல வந்து அதுவே வந்து மூணாக பிரிக்கிற மாதிரிலாம் வரும். சீரியஸாக நிறைய பேருக்கு அது தெரியாது. சிலது பார்த்தீங்கன்னா ஜீவராசிக்கெல்லாம் கனவுல வரும். பாம்பு, நாய் கடிக்கிற மாதிரி, பாம்பு வர மாதிரி, புரியுதுங்களா?
ம்.
வீட்டுக்குள்ளே ஏதோ ஒரு பாம்பு வந்துடுற மாதிரி, இல்லை ஒரு ஆமை வந்துடுற மாதிரி, கெட்ட போன வீடியோவில் கூட சொல்லி பாருங்க, எது எது வீட்டுக்குள்ளே வரும் அந்த மாதிரி ஒரு கனவு வரும்.
ஆமா, ஆமா. ம்.
அது ஒன்று குறிக்கப்படும்.
ம்.
ஒன்று பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு குழந்தை வே தூங்கும்போது கனவு பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா இறந்துடுற மாதிரி வரும்.
ம்.
அம்மா அப்பா தூங்கும்போது நம்ம குழந்தை இறந்துடுற மாதிரி ஒரு கனவு வரும். வீட்டுக்காரர் இறந்துடுற மாதிரி ஒரு கனவு வரும். மனைவி இறந்துடுற மாதிரி கனவு வரும். அது ஒன்று வரும்.
ம்.
மூணாவது பார்த்தீங்கன்னா ஆத்மா தொல்லை நம்மளுக்கு, இந்த சொல் கொலுசு சத்தம் கேட்குற மாதிரி, உருவம் எரிஞ்சு நம்மளை ஃபாலோ பண்ணுற மாதிரி, நம்மளை கையை பிடிச்சி இழுக்கிற மாதிரி, கால், இது ஒரு கனவு வரும். சரிங்களா? நாலாவது விஷயம் தெய்வம் கண்ணுக்கு வர்றது. அது நிறைய பேருக்கு வர்றதில்லை. ஏன்னா மனசு சுத்தமாக இருந்தால் தானே வரும். புரியுதுங்களா? சில பேருக்கு தான் வரும். ஒரு அம்மன் வழிபடுற மாதிரி, ஒரு சிவன் வழிபடுற மாதிரி, ஒரு முருகர் வழிபடுற மாதிரி, அவரே வந்து நம்மளுக்கு காட்சி கொடுக்குற மாதிரி நிறைய பேருக்கு வரும். ஆனால் அதுக்கு பேர் தான் வந்து தவம் இருக்குதுன்னு சொல்கிறது, இறை ஆற்றல்.
கண்டிப்பா இறை ஆற்றல் நிறைய இருக்கு, தெய்வ சக்தி.
ஆனால் அது நிறைய பேருக்கு கிடைக்காது. ஆனால் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தில் இருந்தால் தான் தெய்வம் வரும்னு கிடையாது. நீ மனசாட்சியோடு வாழ்ந்தாலே நீ வந்துடும்.
உண்மை. யாரையும் துன்புறுத்தாம, எந்த பிரச்சனைக்கும் போகாம.
யாரும் துன்புறுத்தாமல், யாரும் கஷ்டப்படுத்தாமல் உன்னோட வேலையை நீ நீயாக இருந்து பார்த்தாலும் வருவது சிறப்பாக வரும். புரியுதுங்களா? அந்த மாதிரி அந்த ஸோ கனவுல வரும். அது ஒன்று. ஆனால் இதே வந்து வீட்டில் வந்து செயற்கை, செயற்கைனா ஒருத்தவங்க உங்களுக்கு ஏவல் பண்ணியிருக்காங்க, செய்வனை வச்சுருக்காங்க, புரியுதுங்களா? ஏவல்லே வந்து பார்த்திங்கன்னா வீட்டு குட்டிச்சத்தன் மாதிரி அனுப்புவாங்க. அந்த மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை ஏவல் மூலிமா காலியை வச்சு பண்ணாலும் சரி, இல்லை உங்களுக்கு வீட்டில் வந்து மண்ணில் அந்த பூமியில் என்ன பொருள் புதைச்சாலோ, இல்லை என்ன ஒரு சில பன்றி எல்லாம் இருக்குது, ஒருத்தனை கெடுக்கணும்னா பன்றியே போதும்.
ஓ.
புரியுதுங்களா? ஒரு பன்றி போதும். ஒரு குடும்பத்தில் அவன் வம்சத்தை அழித்து மேலே இருக்கணும் கீழே கொண்டு வரதுக்கு ஒரு பன்றி போதும். பன்றினா புரியுதுங்களா?
ம். புரியுது பாய், புரியுது புரியுது பாய்.
அதை நான் ஃபுல்லாக சொல்ல மாட்டேன், அந்த வார்த்தையை யூஸ் பண்ண மாட்டோம்.
கரெக்ட்.
அது ஸ்பிக்குன்னுவாங்க. ஸோ அது ஒன்று போதும், ஒருத்தன் ஒன்றுமே எல்லாம் பண்ணிடலாம். ஸோ அந்த மாதிரி விஷயத்த வந்து அந்த பூமியில் அந்த ரத்தமோ அதோட ஒரு ஒரு பொருளை எடுத்து புதைச்சி வச்சோன்னா அந்த வீட்டில் அவன் பித்து பிடிச்சி அலையிற மாதிரி அலைவான்.
ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம்னா ஒருத்தருக்கு செய்வனி மூலிமா பண்ணுறாங்க அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கிற குறிப்பிட்ட சின்ன பசங்களுக்கு கனவு வர்றது கஷ்டம். ஒரு மெச்சூரிட்டியில் ஒரு ஏஜில் இருக்காங்க, ஒரு பதினெட்டு இருபது வயசில் இருக்காங்க, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்கன்னா கம்பல்சரி பார்த்தீங்கன்னா அந்த கனவே அவங்களுக்கு டார்ச்சராக இருக்கும். ஏதோ நம்மளை எரியிற மாதிரி, நம்மளை வேலை எல்லாமே லாஸ் ஆகிற மாதிரி, பிஸ்னஸ் லாஸ் ஆகிற மாதிரி, ஒன்றுமே இல்லாமல் நடு ரோடு நடு ரோட்டில் நிற்கிற மாதிரிலாம் ஒரு கனவு வரும்.
ஓ!
அப்போன்னா உன்னோட அழிவு வரப்போகுதுன்னு அர்த்தம்.
ம்.
நீ சரிமான செய்வனெல்லாம் வந்து உன்னோட தாக்கம் தான் வந்து உனக்கு உன்னோட கம்பல்சரி உனக்கு கனவுல வரும்.
இங்க செய்யப்பட்ட அந்த செய்வினை பில்லி சூனியத்தோட தாக்கம்
அதுதான் நிஜம். புரியுதுங்களா? நூற்றுக்கு நூறு பர்சன்ட் மறக்கவே முடியாது நிஜம். இங்கே செஞ்சுருக்காங்க அப்படின்னா உனக்கு கிட்டத்தில் வச்சுருக்காங்கன்னா அது உன் கனவுலே காட்டும். உனக்கு இது மாதிரி நடக்க போகுது, இது மாதிரி நடந்துட்டு இருக்கு, நடக்க போகுதுன்னு காட்டும், நடந்துட்டு இருக்கிற மாதிரியே காட்டும், நடந்துட்டு இருக்கிற மாதிரியே காட்டும்.
நடந்துட்டு இருக்கு. ம்.
அப்படியே ஒரு என்ன சொல்கிறது, நம்ம ஒன்றுமே இல்லாமல் இல்லை, நம்ம லாஸ் ஆகிடுச்சு, பிஸ்னஸ் லாஸ் ஆகிடுச்சு, கேஷ் லாஸ் ஆகிடுச்சு, கம்பெனி மூடிட்டோம், ஃபயர் ஆகிடுச்சு, இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் காட்டும்.
ஆனா இதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடியே நமக்கு காமிச்சு குடுத்துரும்.
நடக்க ஆரம்பிச்சிச்சின்னு அர்த்தம்.
ஆரம்பிச்சிருச்சு.
செய்வனெல்லாம் வச்சு இருபத்தி நாலு மணி நேரத்தில் வேலை செய்ய ஆரம்பிச்சிருமா?
ஓ!
காப்பாற்றுறதுக்குலாம் ஆறு மாதம் ரெண்டு மாதம் கஷ்டப்படணும். ஆனால் அழிக்கிறதுக்கு பத்து நாள் போதும், நாலு நாள் போதும். அதை யூஸ் பண்ணுற பொருள் தான் விஷயமே. புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி இருபத்தி நாலு மணி நேரம், முப்பத்தாறு மணி நேரம், நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு அதிகபட்சம் நாற்பத்தெட்டு மணி நேரம், மூணு நாள்லேயே நாலு நாள்லேயே வேலை கட்ட ஆரம்பிச்சிடும்.
ம்.
அவ்வளோதான், குடும்பம் பிரிக்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
ஸோ இது வந்து பிஸ்னஸ் ரீதியாக ஒருத்தனை இல்லாத பட்டு ஆக்கணும் அப்படின்னா அவனுக்கு தொழிலில் லாஸு, பிஸ்னஸில் லாஸு, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள பிரச்சனை, இந்த மாதிரி லாஸ் லாஸாக வரும் எல்லாமே கனவுல.
ம்.
இதே வந்து குடும்பத்தை வந்து கணவன் மனைவி பிரிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி பண்ணியிருந்தாங்கன்னா இவர் வந்து அந்த ஒய்ஃப் வந்து இன்னொரு இன்னொருத்தவங்க கூட கம்யூனிகேஷனில் இருக்கிற மாதிரி ஹஸ்பண்டுக்கு கனவு வரும், ஒய்ஃப் வந்து தப்பான ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற மாதிரி கனவு வரும். இதெல்லாம் நே நூற்றுக்கு நூறு பர்சன்ட் எப்படி இந்த கனவு வரதெல்லாம் எனக்கு தெரியும்னு கேட்டிங்கன்னா நம்மக்கிட்ட வர கிளைண்ட் சொல்லுவாங்க.
கிளையன்ட். ம்.
அனுபவம் தானே வாழ்க்கை.
கண்டிப்பா.
எல்லா கனவும் எனக்கு வர்றதில்லை, நான் எந்த தப்பும் பண்ணலையே.
ம்.
பாய் கமெண்ட்ஸில் கேட்பாங்க, இவ்வளோ கனவு உங்களுக்கு எப்படி போய் தெரிஞ்சதுன்னு கேட்பாங்க.
உண்மதான் பாய். கண்டிப்பா.
அதனால் முன்னாடி சொல்லிடுறேன், இந்த கனவுலாம் எப்படி எனக்கு தெரியும்னா வர கிளைண்ட்டுங்க சொல்லுவாங்க இந்த மாதிரிலாம் கனவு.
ம். ம்.
ஸோ ஹஸ்பண்டுக்கு கனவு வரும், என் ஒய்ஃப் வந்து தப்பாக இருக்கிற மாதிரி எனக்கு கனவு வருது பை, இன்னொருத்தவங்க கூட ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற மாதிரி வருது, இன்னொருத்தவங்க கூட ஃபிசிக்கலாக இருக்கிற மாதிரி கனவு வருது பை, ஒரு தப்பான திங்கிங். கனவு மட்டும் கிடையாது, எனக்கு ஏதோ ஒரு தப்பான திங்கிங்கே இருக்குது, ஏதோ ஒன்று பண்ணுது வேணுமா, அங்கே உனக்கு வச்சுட்டாங்கன்னு அர்த்தம்.
ம்ஹ்ம்.
அதே கனவு பொண்டாட்டிக்கு மனைவிக்கு வரும். ஹஸ்பண்ட் வந்து இன்னொரு ஒய்ஃப் கூட இருக்கிற மாதிரி தப்பான ரிலேஷன்ஷிப்பில், இன்னொருத்தர் கல்யாணம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு வர மாதிரி. இது வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி பிரிக்கிற செய்வினை.
ஓ!
புரியுதுங்களா? இதே வந்து வீட்டை விட்டு துரத்தணும்னு நினச்சாங்க அப்படின்னா அது வந்து நீங்கள் போன வீடியோவில் கூட கேட்டிங்க பாருங்க, துராத்மா இருந்தாங்கன்னா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு ஏவல் மூலியமாவோ குட்டி சித்தன் மூலியமாவோ ஜின்னு மூலியமாவோ பார்த்தீங்கன்னா தொல்லை கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஆ.
கையை பூச்சி இழுக்கிறது, காலை பூச்சி இழுக்கிறது, காதுல பேசுகிற மாதிரி கேட்குறது, இதெல்லாம் வந்து வீட்டை விட்டு துரத்துறதுக்கு.
இந்த வீட்லயே இவங்க குடியிருக்க கூடாது அப்படின்ற மாரி.
இந்த இந்த இடத்துல இருக்கக்கூடாது, இந்த இடத்த காலி பண்ணிட்டு போனால் இன்னொருத்தன் குடியேறுவான், தம்பியை காலி பண்ண அண்ணன் செய்வான், அண்ணனை காலி பண்ண தம்பியை செய்வான். ஆக மொத்தத்தில் ஒருத்தனை ஒருத்தன் காலி பண்ணுறதுக்கு இங்கே பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதானே வாழ்க்கையாயிடுச்சு. ஏன்னா ஒருத்தன் நவுந்தா தான் ஒருத்தன் ஏற முடியும் மேலே.
உண்ம.
ஸோ அந்த மாதிரி இப்போ போயிட்டுருக்கு. அந்த மாதிரி பண்ணி பண்ண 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 லாஸ்ட்டில் ஒன்றுமே இல்லாமல் நடு ரோட்டில் தான் நிற்கணும். அது ஒரு விஷயம். பட்டு இந்த மாதிரி கனவு வருதுன்னா நம்மளுக்கு முதல்ல ஒரு கெட்ட கனவு ஏன் வருது? ஸோ டக்குன்னு எந்திரிச்சிட்டு உனக்கு இஸ்லாத்தாளாக இருந்தால் டக்குன்னு ஒரு தொழுதுட்டு ரெண்டு ரக்கா தொழுதுடலாம். இல்லை ஹிந்துஸாக இருந்தால் டக்குன்னு ஒரு சாமி குளிச்சுட்டு காலைல நீங்கள் அந்த இந்த முகூர்த்த நேரம் சொல்லுவீங்கல்ல, பிரம்ம முகூர்த்தம் தெரிஞ்சு உனக்கு தெரிஞ்ச ஸ்லோகம் படிக்கலாம், கோயிலுக்கு போகலாம், விளக்கேற்றலாம் விளக்கேற்றலாம் இல்லை பக்கத்தில் கோவில் இருந்தால் திறந்த உடனே சூரியன் உதயத்துக்கு முன்னாடி கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம்.
ம். பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கேத்தி வச்சுட்டு ம்.
ஸோ இந்த மாதிரி டக்குன்னு ஒரு பாசிட்டிவான விஷயத்த பண்ணிடணும். ஒரு நெகட்டிவ் தாட் வருதுன்னா டக்குன்னு அதை நீங்கள் அதை மறக்கிறதுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயத்த செய்யணும். உனக்கு தெரிஞ்சால் செய்யலாம், இல்லை அட்லீஸ்ட் கோயிலில் போய் உட்காந்துடலாம்,
ஆ, அது கரெக்ட்.
அவ்வளோதான். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் நம்ம மாற்றிக்கிட்டோம்னா, இல்லை ஒரு நாள் வந்துட்டால் பரவாயில்ல, ரெகுலராக வந்துகிட்டே இருக்குது கனவு அப்படின்னா வேலைப்பாடு அதிகமாக நடந்துகிட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்போ என்ன பண்ணணும், நம்மளை மாதிரி ஆளுங்க நாடி வந்து தான் ஆகணும்.
கண்டிப்பா மீட் பண்ணணும்.
இஸ்லாத் ஆள்கிட்டயோ இல்லை எங்ககிட்டயோ இல்லை இந்த மாதிரி இருக்கிற ஆள்கிட்டயோ உங்கள் நேர்பையில் யார் இருக்காங்களோ நல்லவராக கெட்டவராக பார்த்து அவர்கிட்ட போனால் நடக்குமா தெரிஞ்சுக்கிட்டு, எனக்கு இது மாதிரிலாம் கனவு வருது போய் என் லைஃப்பில் இப்படிலாம் நடந்துகிட்ருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சின்னதாக இருக்கும்போது ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டாங்கன்னா பெருசாக ஆகாது. கனவு தானே பார்த்துக்கலாம், காலைஞ்சா குடிகாரம் பேச்சு விடிஞ்சா போச்சு இந்த மாதிரி அதெல்லாம் சரியாட நினச்சாங்கன்னா வருமுன் காப்போம் மாதிரி கம்பல்சரி உனக்கு வர்றது ஏதோ ஒரு தெய்வத்து மூலியமாக உனக்கு முன்னாடி காட்டுறாங்க.
காமிச்சு குடுத்துருது. உண்ம.
அதை நீ லைட்டாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீ கிளியர் பண்ணிட்டீங்கன்னா பெருசாக பாதிப்பு வர அவசியம் கிடையாது. இவ்வளோ கனவுல வர்றது வந்து நூற்றுக்கு ஒரு எண்பது சதவீதம் உண்மை நடக்குமா?
ம்.
கனவு ரொம்ப உண்மை உண்மையாக சொல்கிறோம், கனவு சீக்கிரத்தில் எல்லாருக்கும் வராது. கனவுல ஒரு விஷயம் நம்மளுக்கு காட்சி கொடுக்குதுன்னா அது நிஜத்தில் நடந்தே தீரும். நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒரு இடத்துக்கு போகணும்னு நினச்சிருந்தா அந்த இடத்துக்கு போன மாதிரியே ரியலாக போகும்போது ஞாபகம் வரும்.
ஞாபகம் இருக்கும்.
பார்த்துருக்கீங்களா?
ஆமா, ஆமா. நெறைய எனக்கே நடந்திருக்கு அந்த மாதிரி. இங்க இந்த இடத்துக்கு நம்ம ஏற்கனவே வந்த மாதிரியே இருக்கே அப்படின்னு தோணும்.
எனக்கு அப்பப்போ நடக்கும், இந்த நபரை பார்த்த மாதிரியே இருந்திருக்கும், இந்த நபர் பேசின மாதிரியே இருக்கும், அந்த ஞாபகம் அந்த நேரத்துலேயே அந்த டைம் இருக்கும் இருக்கும்.
ஆமா. அந்த நிகழ்ச்சி கூட நடந்த மாதிரி இருக்கும். இருக்கும். ஆமா.
இது நம்ம ஏற்கனவே பண்ணிட்டோம் அப்படின்னு தோணும்.
ஆமா, ஆமா.
எங்கேருந்து வருது? பின்னாடி ஃபாலோ பண்ண வருது, ஓலா புக் பண்ணிவிட்டு கூடியதாக இருக்கும். அந்த மாதிரி கம்பல்சரி காட்சி கொடுக்கும். அதுதான் கனவு. பட் கனவுன்ற வார்த்தையை வந்து நம்ம ஆளுங்க சும்மா ஏதோ அசால்ட்டாக நினச்சிட்டு இருக்காங்க. வரும் முன் காப்போம். முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி கனவு வந்தால், துராத்மா வந்தாலும் சரி, தெய்வ வழிபாடு வந்தாலும் சரி, ஒரு போலீஸ் ஸ்டேஷனு கெட்டது நல்லது இந்த மாதிரி விஷயம் ஒரு கனவாக ஒரு நாள் வந்தால் நீங்கள் அதை பெருசாக எடுத்துக்க தேவையில்ல. கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருக்குன்னா ஒரு நல்ல இடமா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு, சிலது வீட்டு டைரக்ஷன் மாற்றுற மாதிரி இருக்கும், இல்லை தூங்குற டைரக்ஷன் மாற்றி தூங்கலாம். இப்போ வடக்கு நீ தூங்குறாங்கன்னா தெற்குன்னு தூங்கணும். அந்த மாதிரி கை கால் மாற்றி தூங்குறது கூட இருக்குது. இப்போ இந்த டைரக்ஷன் படுக்கணும், டைரக்ஷன் மாற்றி படுக்கணும், இல்லை இடத்த மாற்றி படுக்கலாம், கனவு வருதான்னு செக் பண்ணலாம், நிறைய இருக்குது.
ம்.
அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து ஃபாலோ பண்ணாங்கன்னா தவிர்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.
தவிர்க்கலாம். கண்டிப்பா. ரொம்ப ஒரு அருமையான தகவல் குடுத்தீங்க. கனவ வச்சு இத்தன விஷயங்கள் தெரிஞ்சுக்க முடியுமா? அப்படின்னு ரொம்ப ஒரு ஆச்சரியமான தகவலா இருந்தது.
கண்டிப்பாக.
நன்றி பாய்.
நன்றிம்மா.